சியாச்சினில் ஏற்பட்ட பனிச்சரிவில் சிக்கி மூன்று ராணுவ வீரர்கள் உயிரிழந்தனர். உலகின் மிக உயர்ந்த மற்றும் அதிக குளிர் நிறைந்த போர் முனையாக சியாச்சின் பனிமலை காணப்படுகிறது. ஏறக்குறைய இருபத்து மூன்று ஆயிரம் அடி உயரத்தில் உள்ள சியாச்சின் பனிமலை, எழுபத்தைந்து கிலோமீட்டர் நீளமும், பத்து ஆயிரம் சதுர கி. மீ பரப்பளவும் கொண்டது. சியாச்சினில் மைனஸ் முப்பது முதல் நாற்பது டிகிரி தட்பவெப்ப நிலை காணப்படும். இவ்வளவு உயரமான மலைத்தொடரில் இந்திய ராணுவ வீரர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இங்கு அடிக்கடி பனிச்சரிவு ஏற்படுகிறது. இந்நிலையில், இன்று செப் ஒன்பதாம் தேதி சியாச்சினில் ஏற்பட்ட பனிச்சரிவில் சிக்கி மூன்று ராணுவ வீரர்கள் உயிரிழந்துள்ளனர். குஜராத், உபி, ஜார்க்கண்ட் மாநிலங்களை சேர்ந்த அவர்கள் நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தனர். அதில் சிக்கியிருந்த ராணுவ கேப்டன் ஒருவர் உயிருடன் மீட்கப்பட்டார். இதற்கு முன்னர் இரண்டாயிரத்து இருபத்தொன்று இல் ஏற்பட்ட பனிச்சரிவில் சிக்கி இரண்டு பேரும், இரண்டாயிரத்து பத்தொன்பது இல் நான்கு ராணுவ வீரர்கள் மற்றும் இரண்டு உதவியாளர்களும் உயிரிழந்துள்ளனர்.